நண்பர்களுக்கு வணக்கம். Chennai மாடம்பாக்கத்திலேருந்து உங்கள் engineer செந்தில்குமார் பேசிகிட்டு இருக்கேன். இங்கே நம்ம பேஸ்மெண்ட் டாப்பில் ஆர்சிசி ஃப்ளோரிங் பண்ணிகிட்ருக்கோம். இதோட தேவைகள் எதுக்காக தேவைப்படும் அப்படிங்கிறத பற்றி பல முறை நம்ம பேசியிருக்கோம். இந்த ப்ராஜெக்ட் எப்படி வந்துட்டு இருக்கு, இந்த ஸ்டேஜில் என்னென்ன வேலைகள் நடக்குது, வாங்க பார்க்கலாம். நமக்கு ரோட்லேருந்து ஒரு ஃபைவ் ஃபீட் கிட்ட நம்ம ரைஸ் பண்ணியிருக்கோம் இந்த பேஸ்மெண்ட் லெவலு. இங்கே நீங்கள் சைடில் கூட பார்க்கலாம். இது வந்து ஒரு மாதிரி தண்ணி வந்து ஊறக்கூடிய இடமா அறியப்படுது. இங்கே ஒரு கிணறு இருக்குது. கிணறுல வந்து ஐ மீன் இப்போ சம்மர், பட் அப்படி மற்ற நாட்களில் வந்து தண்ணி லெவல் மேலே இருக்கிறதுனால இங்கே வந்து நல்ல டோட்டல் ப்ரொடெக்டிவாக போகலான்னு சொல்லிட்டு இங்கே நம்ம அடிஷ்னலாக இந்த பிட்டமன் கோட்டெலாம் இன்னரில், எக்ஸ்டீரியரில், ப்ளஸ் வந்து இந்த ஃபவுண்டேஷனில் கூட நம்ம ஐ மீன் நம்ம காலம் ஃபவுண்டேஷன் நம்ம போட்ட இந்த மேட் காங்க்ரீட்ல இருந்து எல்லாத்துலேயும் நம்ம ஒரு அடிஷ்னல் ப்ரொடெக்டிவ் கோட் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் வந்து இந்த பேஸ்மெண்ட் டாப் லெவலில் பார்த்தோம்னா நம்ம இந்த பிசிசி பண்ணுறதுக்கு முன்னாடி, பிசிசின்னு சொல்கிறது இந்த ஒன்றரை ஜல்லி காங்க்ரீட்டு போட்டிருக்கோம் இல்லையா, இந்த காங்க்ரீட்டுக்கு கீழே நம்ம வந்து ஃபுல்லாக சாயில் ஃபில்லப் பண்ணி கன்சாலிடேட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே மணல் போட்டுட்டு அந்த மணலுக்கும் இந்த காங்க்ரீட்டுக்கும் நடுவில் வந்து நம்ம ஆன்டி டெர்மைட் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ that கீழே இருந்து இந்த டெர்மைட்ஸ் எதுவும் மேலே வரக்கூடாது. ஏன்னா நம்ம செலவு பண்ணி பண்ணுற இந்த வுட் ஒர்க்கெல்லாம் எஃபெக்ட் ஆகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஆன்டி டெர்மைட் ட்ரீட்மெண்ட்டு. ரெண்டிக்கும் நம்ம இங்கே ஃபுல்லாக ஆர்சிசி போடுறதுனாலையும் எதுவும் மேலே அப்படி வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனாலும் நம்ம ஒரு ஸ்டாண்டர்டு சேஃப்டி ப்ரோட்டோகால் நம்ம வந்து எப்பவும் ஃபாலோ பண்ணுறோம். ஸோ அந்த ஆன்டி டெர்மைட் ட்ரீட்மெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இந்த ஒன்றரை ஜல்லி காங்கிரீட் போட்டிருக்கோம். இப்போ நார்மலாக வந்து இந்த மாதிரியான கம்பி கட்டி காங்கிரீட் போடுறது தேவைப்படாது. அதாவது நமக்கு பேஸ்மெண்ட் ஒரு மூணு அடி மூன்று அடி இருக்குன்னா நமக்கு இதே சஃபிஷியண்ட்டாக இருக்கும். ஆனால் நமக்கு இந்த பேஸ்மெண்ட் ஹைட் உயரமாக இருக்குது, இங்கே வந்து வாட்டர் லாகிங்காக இருக்கும். ஒரு வேளை வந்து இங்கே தண்ணி வந்து சேர்ந்துச்சுன்னா அடியில் இருக்கிற நம்ம சாயில் கன்சாலிடேட் பண்ண மண் வந்து லூஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி சூழலில் இந்த பேஸ்மெண்ட்டுக்கு டாப் லெவலில் நம்ம போட்டிருக்க பிசிசிக்கு கீழே இருக்கிற மண் வந்து இறங்கிரும். இப்போ நம்ம இதுக்கு மேலே டைரெக்டாக டைல் போடும்போது இன் ஃபியூச்சர் ஒரு பீரியட் ஆஃப் டைம் ரொம்ப நாளைக்கு பிறகு அந்த மண்ணை லூஸ் ஆனதுனால இந்த பிசிசிக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதியில் வாய்டு உருவாகும், கேப் வரும். சில இடத்துல நீங்கள் பார்த்துருக்கலாம், நடக்கும்போதே சில பழைய பில்டிங்லாம் பார்க்கும்போது அங்கே நடக்கும்போது சில இடத்துல போலா ஒரு ஃபீல் வரும். அங்கே கீழே வந்து வேக்யூம் இருக்க மாதிரி தட்டினா சத்தம் வரும். அதுக்கெல்லாம் இந்த மாதிரியான காரணங்கள் இருக்குது. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறோம், இதுக்கு மேலேயே நம்ம கம்பி கட்டி காங்கிரீட் போட்டுறோம். பட் இது பண்ணுறதுக்கு நம்ம ரெகுலராக ரூஃப் காங்கிரீட்டில் பண்ணுற மாதிரி பெரிய அளவில் ஸ்லாபோ வந்து பீமோ கூடுதல் செலவு வரும் அப்படின்னு சில நண்பர்கள் நினைக்கிறாங்க. அந்த மாதிரியான தேவை இல்லை.
இங்கே வந்து நம்ம ஆல்மோஸ்ட் ஒரு எயிட் டு நைன் இன்ச்சஸ் ஸ்பேஸிங்கில் வந்து நம்ம இந்த ஸ்லாபு நம்ம போட்டிருக்கோம். இது இது வந்து இந்த ஸ்பேனை பொறுத்து இங்கே என்ன மாதிரி இருக்கலாம் அப்படிங்கிற ஸ்ட்ரக்சரல் கன்சல்டன்ட்டுடைய ஒப்பீனியனை வச்சு அவங்களுடைய டிராயிங் படி நம்ம ப்ரொசீட் பண்ணுறோம். ஸோ இப்போ வந்து இது எப்படின்னா, நமக்கு இந்த இடத்துக்கு கீழே இன் ஃபியூச்சர் நம்ம என்ன தான் கன்சாலிடேட் பண்ணின மண் இறங்கினாலும் இந்த ஃப்ளோரிங் வந்து இன்டாக்டாக இருக்கும், இந்த ஆர்சிசி ஃப்ளோரிங். அதனால் நீங்கள் வந்து பேஸ்மெண்ட் உயரம் அஞ்சடி ஆறு அடி மாதிரி போகிறீங்க அப்படின்னா டெஃபினட்டாக இந்த பாயிண்ட்டை மைண்டில் வச்சுக்கோங்க. தென் இங்கே வரக்கூடிய அந்த லிஃப்ட் ஏரியா அந்த இடத்துல இருக்குது. இப்போ இது வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் வரக்கூடிய இடம். இது வந்து நம்ம ஓப்பனாக விட்டுருக்கோம். இதை ஒட்டி மட்டும் நம்ம ஆர்சிசி பண்ணுறோம். ப்ளஸ் இந்த ஹாஃப், ரைட் ஹாஃப் வந்து நமக்கு முழுமையாக பார்க்கிங் ஸ்பேஸாகவும் அதை பயன்படுத்த போகிறோம். ஸோ அதனால் இந்த ஏரியா வந்து அந்த லெவலை விட ஒரு சிக்ஸ் இன்ச்சஸ் ரைஸ் பண்ணி இதை பிளான் பண்ணியிருக்கோம். அந்த டிஃப்ரென்ஸ் நீங்கள் நோட் பண்ணியிருக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் நம்மளுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணிக்கிறோம். இப்போ இந்த காங்கிரீட் வந்து நம்ம ப்ராப்பராக டிசைன் மிக்ஸ் என்ன தேவையோ அதுக்காக இதை பண்ணி இதை கேஷ் பண்ணுறோம். இப்போ அதன் இதன் பிறகு வந்து நம்ம இந்த காலம்ஸ் வந்து ரைஸ் பண்ணிவிட்டு நம்ம இங்கே அடுத்து ரூஃப் கேஷ் பண்ண போகிறோம். அதன் பிறகு தான் பிரிக் ஒர்க் பண்ணலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ that இங்கே எவ்வளோ குயிக்காக ரூஃபை கேஷ் பண்ணோம்னா நமக்கு பெனிஃபிஷியலாக இருக்குன்றதுனால அதை ப்ரொசீட் பண்ணுறோம். என்னோடய கெரியர் ஆரம்பத்தில் நான் பண்ண ப்ராஜெக்டில் இந்த மாதிரி ஃப்ளோரிங் லெவலில் காங்கிரீட்லாம் பண்ணும்போது படிக்கட்டு எங்கே வரும், அந்த இதில் டபுள்ஸ் கொடுக்கணும், ஐ மீன் ராடு ப்ரொவைட் பண்ணணுங்கிற விஷயத்தையே மறந்துட்டு கேஷ் பண்ணதில் ஸ்டோரிலாம் இருக்குது. தவறுகள் மூலமாக தான் நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் அடுத்தவங்க பண்ணுற தவறுலேருந்து நம்ம பாடம் கற்றுக்கிறது நமக்கு நல்லது. ஸோ எனிஹோ இங்கே வந்து இந்த ஸ்டேர் கேஸ்க்கான டபுள்ஸ் இங்கே கொடுத்துருக்கதை பார்க்குறோம். சின்ன சின்ன விஷயங்கள் ஒன்று ஒன்றும் வந்து ப்ராக்டிக்கலாக நம்ம ஒன்று ஒன்றையும் செஞ்சு செஞ்சு கற்றுக்கிறதுக்கு நமக்கு நேரம் இல்லை. ஒரு ஹவுஸ் ஓனராக நம்ம பண்ணுறது லைஃப்பில் வந்து ஒரு வீடு பண்ணுறோன்னா அதுக்கு நிறைய பொருட்செலவு இருக்குது. ஸோ அதை கூடுதல் கவனத்தோட அணுக வேண்டியது அவசியம். சரியான நண்பர்களை நம்ம நம்ம வேலைக்கு பணிக்கும் போது அவங்க வந்து அந்த வேலையை வந்து திறம்பட பண்ணுவாங்கன்னு நம்ம நம்பலாம். நம்முடைய ஃப்ளோர் சம்பு கையோட இங்கே கேஷ் பண்ணுறோம். செப்டிக் டேங்க் பொறுத்த வரைக்கும் நம்ம பயோ செப்டிக் டேங்க் போகிறோம். அது லேட்டராக இங்கே இன்ஸ்டால் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். இந்த ப்ராஜெக்ட் ஹனி பீஸ் மாடலில் ஒர்க் பண்ணுறோம். இந்த மாடல் அடிப்படையில் பார்க்கும்போது ஹவுஸ் ஓனர் வந்து ஒரு ப்ராஜெக்டோட டோட்டல் வால்யூமில் கான்ட்ராக்டை மாதிரி பிரித்து பிரித்து contractor உக்கு பணம் கொடுக்குற மாதிரி இல்லாமல் ஆக்சுவலாக என்ன எக்ஸ்பென்சஸ் ஆகுதோ மெட்டீரியலுக்கும் லேபருக்கும் அதை வந்து டைரெக்டாக அந்த மெட்டீரியல் வெண்டருக்கும் டைரெக்டாக பே பண்ணுவாங்க. ஹவுஸ் அந்த கான்ட்ராக்டர்ஸ், லேபர் கான்ட்ராக்டர்ஸ்க்கும் அவங்க மேஸ்திரிக்கும் டைரெக்டாக அவங்களே பே பண்ணுவாங்க. இதை நாம் வந்து ஃபெசிலிட்டேட் பண்ணுறோம் முழுமையாக. மெட்டீரியல் லேபர் கோஆர்டினேட் பண்ணுறது, குவாலிட்டி என்ஷூர் பண்ணுறது, அந்த ஷெட்யூல் படி ப்ராஜெக்ட் வந்து டைம் லைனில் கரெக்டாக மூவ் ஆகுது அப்படிங்கிறத என்ஷூர் பண்ணுறது, இந்த அடிப்படை ஒரு இன்ஜினியரிங் ஆங்கிளில் விஷயங்கள் நம்ம கோஆர்டினேட் பண்ணுறோம். ஸோ that இதில் வந்து முழுமையான வெளிப்படைத்தன்மை இருக்கிறதுனாலையும் ஒரு ஒரு ஸ்டேஜில் என்னென்ன பொருட்கள் வாங்கலாம், அவங்களுக்கு தெரிஞ்ச இடங்கள், அதை நெகோஷியேட் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு ஒரு ஃபுல் இன்வால்மெண்ட்டில் ஒரு ஒரு முழு சுதந்திரத்தோட நம்ம செலவு பண்ணுற ஒரு ஒரு ரூபா பணமும் எங்கே எப்படி செலவாகுதுங்கிற அந்த ஒரு ஒரு அந்த விஷயங்களை பார்க்குற முழு மனநிறைவோட இந்த construction ப்ராசஸை வந்து ஒரு ஹவுஸ் ஓனர் அணுகலாம் அப்படிங்கிறது இதில் இருக்கிற அட்வான்டேஜ். இந்த மாடலில் உங்களுக்கு அக்ராஸ் தமிழ்நாடு உங்களுக்கு எங்கே பண்ணணும்னா ப்ளீஸ் ரீச்சஸ். நமக்கு வாய்ப்பு இருக்கிற ஸ்டேஷன்ஸில் நம்ம எக்ஸிக்யூஷன் பார்ட்னர்ஸ் வச்சு இதை நம்ம செஞ்சு கொடுக்குறோம். Will see. உங்களுடைய நண்பர்கள் யாருக்கேனும் இந்த தேவைகள் இருக்கும்னாலும் please do share with them. March ஆறாம் தேதி இந்த சைட்டு இங்கே நம்ம வாஸ்து பூஜை பண்ணினோம். ஆக்டிவிட்டி வந்து அரௌண்ட் நைன் ஆர் டென்க்கு போல் இனிஷியேட் பண்ணோம். ஸோ ஃபார் இன்னைக்கு ரஃப்லி ஒரு ஏழு வாரம் ஆயிருக்கு இந்த ஸ்டேஜ் நம்ம ரீச் ஆகிறதுக்கு. நம்மளாம் ஒரு சிக்ஸ் வீக்ஸில் வந்து நம்ம இந்த இடம் ரீச் பண்ணலாம் பேஸ்ட் ஆன் வேரியஸ் திங்ஸு. இங்கே வந்து சில பிட்டு எடுக்கும்போது சில இடங்கள் இடத்துல வந்து தண்ணி இருந்தது, அந்த வீடியோஸில் நீங்கள் பார்த்துருக்கலாம். ப்ளஸ் இந்த பேஸ்மெண்ட் உயரம், ப்ளஸ் இதில் வர்ற ஆர்சிசி ஸ்லாபு, ப்ளஸ் இந்த சம்ப் ஆக்டிவிட்டி, ப்ளஸ் வந்து இங்கே பக்கத்தில் நெருக்கமாக வீடுகள் இருக்குது, மெட்டீரியல் ஸ்டோர் பண்ணுறது, இந்த சேலஞ்சஸ், சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது. ஹவுஸ் ஓனருடைய அந்த இன்வால்மெண்ட்டை ப்ளஸ் அவங்க காட்டுற ஒரு ஒரு சின்ன சின்ன அட்டென்ஷன், இதை எப்படி இம்ப்ரவைஸ் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயங்கள், இது எல்லாமே சேர்ந்து வந்து நமக்கு இதை பெட்டர் அவுட்புட்டாக இதை எடுத்துகிட்டு வர ரொம்ப உதவி பண்ணியிருக்கு. ஸோ it's on right பேஸில் வந்து இந்த ப்ராஜெக்ட் மூவ் ஆகிட்டு இருக்கு. இதில் நெக்ஸ்ட் லெவல் என்ன அப்படின்னா ரூஃப் காங்கிரீட். டேரெக்டாக இதில் நம்ம பிரிக் ஒர்க் எதுவும் பண்ணாமல் டேரெக்டாக ரூஃப் கேஸ்ட் பண்ணுறதா பிளான் பண்ணியிருக்கோம். So will be going for roof concreting next. Will see. Meanwhile developments எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். உங்கள் வீடு இப்போ ரீசெண்டாக ஸ்டார்ட் பண்ணியிருந்தீங்கன்னா எந்த லெவலில் இருக்குது, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, please do share in the comments. Thank you so much for வாட்சிங் the video. Thank you.